திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே முத்துப்பேட்டை ஆசாத் நகர் மீன் மார்க்கெட் அருகே மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் தமிழக மீனவர்களின் வாழ்வாதாரத்தையும் மீன் பிடிக்கின்ற உரிமைகளையும் உடைமைகளையும் பாதுகாக்க தவறிய ஒன்றிய பாஜக அரசை கண்டித்தும் தூத்துக்குடி குலசேகரப்பட்டினம் வருகை தரும் பிரதமர் நரேந்திர மோடிக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் கருப்பு கொடி ஏந்தி கண்டன ஆர்ப்பாட்டம் மாவட்ட காங்கிரஸ் தலைவர் எஸ் எம் பி துரைவேலன் தலைமையில் நடைபெற்றது. நகர காங்கிரஸ் தலைவர் எம் சி சதீஷ்குமார், வட்டார தலைவர்கள் மேற்கு கோவி ரெங்கசாமி, கிழக்கு வடுகநாதன், மாவட்ட மீனவர் அணி தலைவர் நிஜாம் மைதீன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னதாக மாநில பொதுக்குழு உறுப்பினர் மெட்ரோக் மாலிக் வரவேற்று பேசினார். இதில் இளைஞர் காங்கிரஸ் மாநில செயலாளர் பாட்ஷா, மாவட்ட துணைத் தலைவர் நபீஷ், விசிக மாவட்ட செயலாளர் வெற்றி, மார்க்சிஸ்ட் நகர செயலாளர் செல்லத்துரை, மாவட்ட சிறுபான்மைத்துறை தலைவர் சையத் முபாரக், மாவட்ட துணைத் தலைவர் பாலகிருஷ்ணன், மாவட்ட செயலாளர்கள் ஜகபர் அலி, சுந்தரராமன், மாவட்ட அமைப்பு செயலாளர் தக்பீர், நைனா முகமது, மாவட்ட விவசாய பிரிவு செயலாளர் ராஜ்மோகன், எஸ்சி துறை மாநில செயலாளர் ஜேம்ஸ், சட்டமன்ற பொறுப்பாளர் உப்பூர் கோவிந்தராஜ், முன்னாள் மாநில பொதுக்குழு உறுப்பினர் சுப்பையன், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் திருநாவுக்கரசு ஆகியோர்கள் பேசினர். இதில் வட்டார செயலாளர்கள் விஜயகாந்த், விசிக நகர செயலாளர் கண்ணதாசன், முன்னாள் ஒன்றிய கவுன்சிலர் முகைதீன் பிச்சை, கொரடாச்சேரி நகர தலைவர் நடராஜன், மன்னார்குடி நகர தலைவர் கனகவேல், சேவாதள மாவட்ட தலைவர் சிட்டி சாமி, மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள் பாஸ்கர், ஆனந்த், நகர வர்த்தக அணி தலைவர் ராசிக், மீனவர் அணி நகர தலைவர் அப்துல் ரஹ்மான், நகர பொருளாளர் குலாம் ரசூல், நகர IT wing தலைவர் பைசல், சேவாதள தலைவர் ரமேஷ், நிர்வாகிகள் ராஜதுரை, இஜாஸ், திருநாவுக்கரசு, மகாதீர், ஆதில் மற்றும் ஏராளமான மீனவர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டு ஒன்றிய அரசுக்கு எதிராகவும் மீனவர்களின் கோரிக்கைகளை வலியுறுத்தியும் கோஷங்கள் எழுப்பினர். ஆர்ப்பாட்ட முடிவில் திடீரென்று அங்கிருந்து ஊர்வலமாக புறப்பட்ட காங்கிரசார் அருகே உள்ள கோரையாற்றில் இறங்கி பின்னர் அங்கு நிறுத்தப்பட்ட மீனவர்களின் படகுகளில் ஏறி நின்று தமிழகம் வருகை தந்த பிரதமர் மோடிக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் கண்டன கோஷங்கள் எழுப்பி நூதன போராட்டத்தில் ஈடுபட்டதால் பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
இலங்கை அரசை கண்டிக்கின்றோம். இலங்கை அரசை கண்டிக்கின்றோம். இலங்கை அரசை கண்டிக்காத, இலங்கை அரசை கண்டிக்காத, இலங்கை அரசை கண்டிக்காத, இலங்கை அரசை கண்டிக்காத மோடி அரசை கண்டிக்கின்றோம். மோடி அரசை கண்டிக்கின்றோம். தடுத்திடுவோம்.
இன்றைய தினம் தமிழகம் முழுவதும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய மாநில தலைவர் கு செல்வ பெருந்தகை அவர்கள் உத்தரவின் பேரிலே இன்றைய தினம் திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டையிலே மாபெரும் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இலங்கை அரசு மீனவர்களை கைது செய்து அவர்கள் பேர் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டிருக்கின்றது. இலங்கை அரசை கண்டித்தும் பிஜேபி அரசை கண்டித்தும் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். பிஜேபி அரசு மீனவர்களை கண்டும் காணாமலும் இருந்து கொண்டிருக்கின்றது. எங்களுடைய பேரியக்கம் பத்து ஆண்டுகளுக்கு முன்பு நம்முடைய மன்மோகன் சிங் அவர்கள் ஆட்சி பொறுப்பில் இருந்த பொழுது மீனவர்களுக்கு அரணாக, மீனவனுக்கு ஒரு பாதுகாவலராக காங்கிரஸ் பேரியக்கம் இருந்து கொண்டிருந்தது. ஆனால் தற்பொழுது பிஜேபி அரசு மீனவர்களுக்கு எதிரியாக, மீனவர்களை இலங்கை அரசு கைது செய்தால் கண்டும் காணாமலும் இருந்து கொண்டிருக்கின்றது. மீனவர்களுக்கு என்றும் காங்கிரஸ் பேரியக்கம் உறுதுணையாக இருக்கும் என்ற நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
உங்கள் அரசு நியூஸ் சேனலை பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.